வந்து அதை நான் ஏன் அதுல இதுல சொல்றேன் என்றா, சர்சார்ஜா நாங்க செய்கிற தொகை இந்த வருட ஒதுக்கீட்டு தொகை கூடியதாக இருந்தால் இதுல திரும்பவும் சேர்த்துக் கொள்வோம் சிவப்பு மை கொண்டு. கடந்த வருடத்துக்குரியதாக இருந்தால் அரசுறைக்கு மாற்றிக்கொள்வோம். ஓகே, நீங்க சர்சார்ஜ் என்றதை காட்டணும் என்று விரும்பினாலும் பிழை இல்லை. மிகை அறவீட்டு தொகை அது சிவப்பு மை கொண்டு எழுத வேணும் என்றது நீங்க சொன்னாலும் பிழை இல்லை. இலகுவாக இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்பார். ஓகே, பதினேழாம் கேள்வியை நோக்கி நகர்வோம். அரச திணைக்களம் ஒன்றில் பெருகை செயல்முறைகளின் ஊடாக பெருகையினை மேற்கொள்கின்ற பெருகையினை மேற்கொள் எதிர்பார்க்கின்ற வழங்கல் வகைகள் நான்கினை பேரெடுக்க. என்னென்னவற்றை பெற்றுக் கொள்வதற்காக பெருகை செயற்பாட்டை செய்கிறோம்? என்னென்னவற்றை பெற்றுக் கொள்வதற்காக பெருகை செயற்பாட்டை செய்கிறோம்? ப்ரொக்யூர்மெண்ட் என்னத்துக்காக செய்கிறோம்? ஒன்று, பொருட்கள், பொருட்களை பெறுவதற்காக ப்ரொக்யூர்மெண்ட் செய்வோம். இரண்டு, சேவைகள், சேவிச பெற்றுக் கொள்வதற்காக ப்ரொக்யூர்மெண்ட் செய்வோம். மூன்று, வேலைகள், ஒர்க்ஸ், வேலைகள். இது குட்ஸ், இது சர்வீஸ், இது ஒர்க்ஸ். பொருட்கள், சேவைகள், வேலைகள் போன்றவற்றை பெற்றுக் கொள்வதற்காகவும், ஆலோசனை சேவைகள், ஆலோசனை சேவைகள், consultant service, consultant service, service வேறு, கன்சல்டன்ட் சேவிஸ் வேறு. இவற்றை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் நாங்க பெருகை செய்கின்றோம். வளங்கள் வளங்கள் வகைகள் இது நான்கு தான். எப்படியானவற்றை வளங்கள் வகைகள், அது பொருளாக இருக்கலாம், சேவையாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஆலோசனை சேவைகளாக இருக்கலாம். இந்த நான்கையும் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் பெருகை செயற்பாட்டை நாங்கள் செய்து கொள்றோம். பதினெட்டாம் கேள்வியை நோக்கி நகர்வோம். தமது பொறுப்பிலுள்ள அரச பணம் தொடர்பாக அரச உத்தியோகத்தர் ஒருவரினால் மேற்கொள்ளக்கூடாத கருமங்கள் நான்கு தருக. நம்மகிட்ட இருக்கக்கூடிய அரச பணத்தை என்னென்ன விடயங்களுக்கு நாங்க பயன்படுத்த கூடாது என்பதுதான் அந்த கேள்வி. அதாவது அரசாங்க உத்தியோகத்தர் அவரிடம் இருக்கக்கூடிய பணத்தை அரசாங்க பணமாக இருந்தால் அதை என்னென்ன விடயங்களுக்கு அவர் பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி கதைப்பதுதான் இந்த விடயம். இப்ப நமக்கு தெரியும், அரசாங்கத்தில பணம் நம்மிடத்திலே இருக்குமாக இருந்தால் அந்த பணத்தை நாங்க இன்னொரு ஆளுக்கு கடன் கொடுக்கப்படாது.
அது மாதிரி நாம அந்த தொகையை கடனாக யாருக்கு கொடுக்கவும் படாது, நாம யார்கிட்டையும் கடனாக அதை பெறவும் படாது. அது போல நம்முடைய சொந்த வங்கி கணக்கில நாங்க அதை வைப்பு செய்யவும் படாது. எனவே ஒரு பணத்தை, அரசாங்கத்தினுடைய பணத்தை நாங்க வைத்திருக்கின்ற பொழுது என்னென்ன விடயங்கள்ல கவனம் செலுத்த வேணும் அல்லது என்னென்ன விடயங்கள் நாங்கள் செய்யக்கூடாது என்பதை பற்றி மிக தெளிவாக நாம் இருக்க வேணும். எந்த காரணம் கொண்டும் அரசாங்கத்தினுடைய பணத்தை உடனுக்குடன் வங்கியில வைப்பு செய்வதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். எனவே அரசாங்க பணம் ஒன்று தொடர்பாக நாங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் அல்லது செய்யக்கூடாத கருமங்களை பற்றிய விடயம்தான் நாங்க இன்னா கதைக்குது. நிதி பிரமாணம் முன்னூற்றி இருபத்தி மூன்று மிக தெளிவாக சொல்லும், அரசாங்க பணத்தை கடனாக பெறக்கூடாது, அரசாங்க பணத்தை கடனாக கொடுக்க கூடாது, அரசாங்க பணத்தை சொந்த வங்கியில வைப்பு செய்யக்கூடாது, அரசாங்க பணங்கள் சேகரிக்கப்படுகின்ற பொழுது இயன்றவரை விரைவாக அவற்றை வங்கியிலிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவைதான் அரசாங்க பணம் ஒன்று தொடர்பாக அரசாங்க உத்தியோகத்தர் எடுக்க வேண்டிய நடவடிக்கையாக இருக்கும். அப்ப அதுல மேற்கொள்ளக்கூடாத கருமங்களை கேட்டிருக்காங்க. மேற்கொள்ளக்கூடாத கருமங்கள் நான்கு நாம சொல்ல போறோம். ஒன்று, நிதி பிரமாணம் முன்னூற்றி இருபத்தி மூன்று இதற்கான வழிகாட்டலை நமக்கு சொல்லும். அரச பணத்தை அரச பணத்தினை பயன்படுத்த கூடாத விடயங்கள். F R முன்னூற்றி இருபத்தி மூணு. நீங்க நம்பர் எல்லாம் போட்டு எழுதுற இல்ல, நான் சொல்றேன் ஏனென்றால் ஒரு ஆதாரத்துக்கு. நானாக இது கதைக்கல்ல, என்னுடைய சொந்த வார்த்தை இல்லை, இதெல்லாமே நிதி பிரமாணத்துல சொல்லப்பட்ட விஷயம். அவற்றை நான் தொகுத்து இலகுபடுத்தி சொல்றேன், அவ்வளவுதான். எனவே அந்த வரிசையில முதலாவது விடயம், நாங்க அரச பணத்தை செய்யக்கூடாத விடயம் கடனாக கொடுத்தல். கடன் கொடுக்கறதுக்கு பயன்படுத்தப்படாது, யாருக்குமே அரச பணத்தை கடனுக்கு கொடுத்திடப்படாது. இது முதலாவது தடுக்கப்பட்ட விஷயம். இரண்டாவது, நாம யார்கிட்டையும் கடனாக பெறக்கூடாது. கடனாக பெறுதல் இதை செஞ்சிடப்படாது. மூன்றாவது, சொந்த வங்கி கணக்கில் வைப்பிலிடல். நம்மட பேங்க் அக்கவுண்டுக்கு கொண்டு போயிட்டு அரசாங்கத்தில காசை நாங்க போற்றப்படாது. அப்படி போட்டால் நாங்க பதவியிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு சமானான ஒரு வேலையை செய்தவராக கருதப்படுவோம். இனி அரசாங்க உத்தியோகத்தர் கடன் வாங்குறது, அரசாங்க உத்தியோகத்தர் கடன் கொடுக்கிறது, அரசாங்க உத்தியோகத்தர் தனிப்பட்ட காரணங்களுக்காக அந்த கடனை அந்த வங்கியில வைப்பு செய்வது போன்ற விடயங்கள் பெருங்குற்றமாக கருதப்படக்கூடிய அளவுக்கு நமக்கு தண்டனைக்குரிய. நான்காவது விடயம் நாம் எழுத போறோம். ஆஹ் உடனடியாக வங்கியில் வைப்பிலிடாமல் இருத்தல். வைப்பிலிடாமல் இருத்தல். இயன்றவரை விரைவாக வைப்பு செய்ய வேணும். அப்படி வைப்பு செய்யாமலுக்கு அதை தன்வசம் வச்சு கொண்டு அவர் இருக்கப்படாது. இன்றைக்கு சேகரிச்சிட்டோம்னா இயன்றது நாளைக்காவது அதை டிபாசிட் பண்ணணும். வெள்ளிக்கிழமை என்றால் ஈவினிங் தான் நமக்கு அந்த காசு கிடைச்சா திங்கட்கிழமை அது நமக்கு எக்ஸ்கியூஸ். அது வரையும் நாங்க அதை காப்பு பெட்டிக்குள்ள வைத்திருப்போம், அயன் சேஃபுக்குள்ள. ஆனா எந்த காரணம் கொண்டு நம்மளோட சொந்த கையில நாங்க அதை வச்சுட்டு இருக்க இயலாது. எனவே உடனடியாக வங்கியில் வைப்பில்லாமல் இருப்பதும் அந்த அரச பணத்தை நாங்க கையாள முடியாத, அரச பணத்தை செய்யக்கூடாத கருமமாக பார்க்க வேண்டும். அது பதினெட்டாம் கேள்வி. ஏதாவது கேட்கணும்னா கேட்டுக்கொள்ளும், தாராளமா கேட்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
மேற்கொள்ளக்கூடிய கருமங்கள்ல ஒன்றுதானே சார், உடனடியாக வங்கியில வைப்பு செய்யணும். மற்றது
மேற்கொள்ள கூடாத கருமங்களை தான் பார்க்கணும். அரச பணத்தினை என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, கடனா கொடுக்கப்படாதா இருக்கும். நாம யார்கிட்டையும் அரசாங்க பணத்தை கடன் தாங்கிட்டு கேட்கப்படாது, நம்மட வங்கிக்கு கொண்டு போடப்படாது. அந்த காசை பெற்ற காசு நாம பேங்குக்குள்ள போடாம வச்சுட்டு இருக்கப்படாது. நாம காசை கலெக்ட் பண்றோம், காசை கலெக்ட் பண்ணா நாம வச்சுட்டு இருக்கப்படாது. வச்சுட்டு இருந்தா நான் முதலிடுறதுக்கு நடவடிக்கையை வச்சுக்கிறேன். நாம ஒரு ஆள்கிட்ட பேங்க்ல கிடைச்ச காசை, நம்ம ஆபீஸ்ல கிடைச்ச காசை நம்ம கையில வச்சுருக்கோம், இது வச்சுட்டு இருக்கப்படாது.
மேற்கொள்ளக்கூடிய கர்மம்
அதே வங்கியில உடனடியாக வைப்பில் இடாமல் இருத்தல், வைப்பு செய்யணும், வைப்பு செய்யாம வச்சிருக்கப்படாது என்பதுதான் எனக்கு கருத்து.
செய்யக்கூடிய கருமங்கள்ல வங்கியில உடனடியாக வைப்பில் இடுதல் உண்டு. மற்றது என்ன வரும் என்று?
ஆஹ் செய்யக்கூடிய கர்மங்களை செய்யக்கூடிய அரசாங்க பணத்தை அரச பணத்தை செய்யக்கூடிய கருமம் சேகரிக்கப்படுகின்ற போது உடனுக்குடன் அதை வைப்பு செய்ய வேணும். அங்கீகரிக்கப்பட்ட விடயங்களுக்காக அவற்றை கொடுப்பனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அரச பணத்தை என்ன செய்யணும் என்றது கேள்வி. அது ஆட்டோமேட்டிக்காகவே அது பணம் சேகரிச்சா பேங்க்ல ஒன்று போடும், அதுக்கு பிறகு அதுக்குரிய கொடுப்பனவு வச்சுட்டு அனுமதி, அங்கீகாரம், மத்தாட்சி கொடுப்பு, அது பெரிய பெரிய அது கேட்க மாட்டாங்க. எதை செய்யப்படான்றதான் கேட்பாங்க.
ஓகே.
எதை செய்யணும்ன்றதான் FR. எதை செய்யணும் எப்படி செய்யணும்ன்றதை பற்றி கதைக்குதான் FR. எதை செய்யப்படான்ற விஷயத்தை விளங்க வர வைக்கதான் அந்த பணத்தை கையாள வேண்டிய அண்டா. இது தவிர மற்றெல்லாம் அவன் செய்யலாம். அரசாங்கம் அனுமதித்தால் கடன் கொடுக்கலாம், அனுமதி அரசாங்கம் அனுமதித்தால் கடன் பெறலாம், அரசாங்கம் அனுமதித்தால் மேலதிகமாக இருந்தால் நாங்க வைப்பிலிடலாம், அரசாங்கம் அனுமதித்த விடயங்களுக்கு அமைவாக பெற்றுக்கொள்கின்ற விடயத்தை உடனே வைப்பிலிடலாம். எனவே எது செய்ய வேணும் என்றதை கேட்க மாட்டாங்க. அது பிரமாணங்கள் சொல்ற பல விஷயங்களாக இருக்கு. எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் FR நமக்கு நேரடியாக சொல்லும். பத்தொன்பதாம் கேள்வி.